ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பரிசு பார்சல். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். விசேஷித்த வைபவங்கள் நடக்கிற போது மட்டும் அறிமுகமானவர்களையும் உறவினர்களையும் பரிசுகளோடு சந்திக்கின்றோம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கின்ற மக்களுக்கும் தேவனுக்கும் நாம் நித்தமும் தர வேண்டிய பரிசுகள் அதிகம் உண்டு. ஒன்று, உங்களுடைய நண்பனுக்கு நீங்கள் தர வேண்டிய பரிசு உண்மை ஆகும். இந்த பரிசு நட்பை உறுதிப்படுத்தும். இரண்டு, உங்களுடைய எதிரிக்கு நீங்கள் தர வேண்டிய பரிசு மன்னிப்பு ஆகும். நீங்கள் மன்னித்து விட்டீர்கள் என்பதை உங்கள் வார்த்தையில் மட்டுமல்ல செயல்களிலும் தெரியப்படுத்தும் போது கிறிஸ்துவின் வாசனையை விரோதிகளும் முகர முடியும். மூன்று, உங்கள் மேலதிகாரிகளுக்கு தர வேண்டிய பரிசு தொண்டு ஆகும். ஜாக்கிரதையான சேவை மனப்பான்மை விலை மதிப்பற்ற பரிசு ஆகும். நான்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தர வேண்டிய பரிசு விளையாட்டு பொருட்களும் விலையுயர்ந்த சாமான்களும் மட்டுமல்லாமல் நல்ல முன்மாதிரியையும் நற்பண்புகளையும் தர வேண்டும். கேட்டு அறிவதை விட உங்களிடமுள்ள நற்பண்புகளை பார்த்து பழகிக்கொள்வதுதான் எளிது. ஐந்து, உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் தர வேண்டிய முக்கியமான பரிசுகள் அன்பும் நேர்மையும் ஆகும். அன்பு என்னும் அடித்தளத்தை உறுதியாக்கி நேர்மையை கடைபிடித்தால் குடும்ப வாழ்வில் குதூகலம் பெருகி குழப்பங்கள் மறைந்துவிடும். ஆறு, உங்களை பெற்றெடுத்து அன்போடு வளர்த்த பெற்றோருக்கு தர வேண்டிய பரிசு நன்றியுணர்வும் கடமையுணர்வும் தான். அவர்களுக்கு நன்றியுடன் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யும் பொழுது நமது வாழ்நாள் நீடிக்கும். ஏழு, உலகில் எல்லா மனிதருக்கும் தர வேண்டிய பரிசு கனிவு ஆகும். கனிவான பார்வையையும் கனிவான வார்த்தைகளையும் பேசும் பொழுது எல்லா மனிதர்களின் உள்ளத்தையும் கவர்ந்து விடலாம். எட்டு, உங்களை சிருஷ்டித்து பாதுகாத்து வருகின்ற தேவாதி தேவனுக்கு நீங்கள் தர வேண்டிய பரிசு உங்கள் வாழ்வின் முழுமையாகும். நாம் நம்மை தேவனுக்கு முழுமையாக அர்ப்பணிப்பதே நாம் அவருக்கு இன்றைக்கு கொடுக்கும் பரிசாக இருக்கட்டும். நமக்காக ஜீவனையே ஈந்த நம் அன்பு தேவனுக்கு நம்மையே அர்ப்பணிப்போம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.